ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எதிரியை வீழ்த்தத்துக்கான உச்சாடன மந்திரமும் வேதன மந்திரமும் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் வந்து வேதனை வேதன மந்திரமும் எந்திரமும் போடுறேன், உச்சாடன மந்திரமும் எந்திரமும் போடுறேன். அதாவது இப்போ வந்து நம்மளுடைய எதிரி ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ்லேயோ இல்லை பக்கத்தில் அண்டையிலையோ இல்லை நம்ம கூட இருந்தே ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்மளை விட்டு விரட்டுறதுக்கான அந்த உச்சாடன மந்திரம் எந்திரமும் ஒரு பாவை பண்ணியிருக்கேன். இரண்டாவது வேதன மந்திரம். அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து அதாவது வந்து நம்ம நம்மளை பற்றி வேறு யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒன்று சொல்கிறது, மாற்றி மாற்றி சொல்கிறது ஆஃபீஸில், இல்லை கலகம் வைக்கிறது அப்படின்னும் போது கலகம் வச்சு தன்னுடைய வேலையை போக்கர் அடிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் செய்யும்போது பேதலிக்கிறது, புத்தி வந்து பேதலிக்கணும். அந்த அளவுக்கு வேதனை மந்திரம் எந்திரமும் நான் சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் போடுறேன் விவர்ஸ். அது ரொம்ப பழமையான ஓலைச்சுவடியிலேருந்து வந்த எந்திரமும் மந்திரமும் வேதனை மந்திரம் உச்சாடன மந்திரம் அந்த அஷ்டமா சித்தியில் எட்டையும் நான் போட்டு விடுறேன். ரொம்ப பழமையான ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாவை பண்ணியிருக்கேன். பாவை எதிரியை வீழ்த்துறதுக்கு உண்டான அந்த அதாவது வந்து அவங்களுடைய ராசி நட்சத்திரம், எதிரியினுடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சால் கொஞ்சம் இன்னும் சௌகரியமாக இருக்கும். அதாவது அவங்களுக்கு என்றைக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அன்றைக்கி சந்திர நீங்கள் செய்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. விநாயகர் பூஜை சங்கல்பம் மேற்கொண்டுங்க. எந்த கிழமை எப்படி என்ன விஷயம் அப்படின்றது பார்த்து செய்யணும். இதை இப்போ பார்த்தீங்கன்னா ஆணி வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து அவங்கள வந்து புத்தி பேதலிக்கும். இதை பாருங்கள், இந்த ஆணியில் வந்து ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி இதை பாருங்க. இப்போ இந்த ஆணியில் ஹீட் பண்ணி ஏற்கனவே வந்து ஆணியை வந்து நான் மந்திரம் சொல்லி நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே குத்த போகிறேன் நெத்தியில். சுட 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 அவர் வந்து இந்த இன்னொருத்தர் நபர்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சாடனமாக கடவை அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நோய் நொடி வரணும், இல்லை அவர் வந்து இவரை விட்டு தொல்லை பண்ணாத தூரம் போயிடணும் அப்படின்றதுக்காக அந்த ஆணியை ஹீட் பண்ணி மந்திரம் சொல்லி இந்த பாவையில் குத்துறேன். இதை குத்திருக்கேன் பாருங்கள், நெத்தியில் குத்திருக்கேன் பாருங்கள். அந்த மந்திரமும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன், மந்திரமும் எந்திரம். இப்போ பாருங்கள், கிட்ட பாருங்கள். விநாயகர் பூஜை, குலதெய்வம் பூஜை, கிராம தேவதை பூஜை எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திசை கட்டு உடல் கட்டு போட்டு ஒரு மயானத்தில் போய் பண்ணால் இம்மிடியட்டாக வே வேலை செய்யும். அமாவாசை அன்னைக்கு செய்யும்போது இன்னும் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். எதிரிக்கு வந்து சந்திராஷ்டமம் இருந்தால் இன்னும் ஜாஸ்தி வேலை செய்யும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி விவர்ஸ்.